Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட், ஸோ அதாவது VAO அசிஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்ட Interview கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம் கொஸ்டின்ஸ் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டு அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்வியூவில் கேட்ட very very important question. So இந்த கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க, கேட்காம இருக்க மாட்டாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. So first question, V A O assistant அப்படிங்கிறவங்களோட job nature என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிராமத்தில் நடைபெற அனைத்து வகையான வருவாய் நிர்வாக செயல்கள். ஸோ ஒரு வில்லேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வில்லேஜில் நடக்கிற எல்லா வந்து ஆக்டிவிட்டீஸ்க்கும் விஏஓக்கு உதவி செய்கிறது தான் நம்மளோட மெயின் வேலையே இந்த இடத்துல. ஜாப் நேச்சர் நம்மளோட அதுதான். ஸோ இது வந்து பெரும்பாலான வேலை நமக்கு என்னதுன்னா ஆவண பராமரிப்பு. ஆக்சுவலி நிறைய கணக்கு புக்ஸ் அங்கே நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா பட்டா புக்கு, அந்த சிட்டா புக்கு, அந்த எல்லாத்தையுமே பராமரிக்கணும். அதில் வந்து கணக்குகளை பதிவு செய்யணும், மக்களுக்கு மக்களுக்கு சேவையை வழங்குறது. ஸோ பீப்புளுக்கு என்னென்ன நீட் இருக்கோ, இல்லை கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வருதோ அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறது. Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா VAO அசிஸ்டண்ட் போஸ்டிங்க்கு கேட்ட Interview கொஷின்ஸ். ஸோ இது கம்பல்சரி. இந்த Interview VAO அசிஸ்டன்ட் நீங்கள் எப்போ போனாலும் இந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்டுருவாங்க. ஸோ இந்த கொஷின் பேசிக்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாச்சும் படிக்கிறது இருந்தால் படிக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப important question. So time waste பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஏஓட ஜாப் நேச்சர் என்ன அப்படிங்கன்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா பேப்பர் கொடுத்தெல்லாம் எழுதுகிற மாதிரி இருக்காது. உங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக தாசில்தார், டெபுட்டி தாசில்தார் கூட யாராச்சும், ஸோ மேபி அவங்க யாராச்சும் வரலன்னா வேறு யாராச்சும் வந்து டியூட்டியில் போட்டிருப்பாங்க. பட் மூணு பேர் இருப்பாங்க, மினிமம் ரெண்டு பேராச்சும் இருப்பாங்க. மார்க் எப்படின்னா டேரெக்டாக நீங்கள் உங்கள் கொஷின் கேட்டு அந்த மார்க் எழுதிடுவாங்க. ஸோ இது எப்படின்னா டென் மார்க் இல்லை டுவெண்ட்டி மார்க்குக்கு தான் இந்த இன்டர்வியூவோடது இருக்கும். ஸோ இதில் வந்து நிறையா கொஷின் கேட்பாங்க. நீங்கள் எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்தெந்த கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் போட்டுருவாங்க. ஸோ VAO அசிஸ்டண்ட்டோட ஜாப் நேச்சர் என்னென்னா ஒரு கிராமத்தில் நடக்கிற வருவாய் நிர்வாக செயல்கள் அதில் வந்து விஏஓக்கு உதவியாக இருக்கிறது. ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஒரு விஓ அசிஸ்டண்ட்டாக போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேலை என்னென்னா, ஸோ ஆவணம் பட்டா சிட்டா அந்த மாதிரி நிறையா புக் இருக்கும். அந்த ஆவணம் எல்லாத்தையும் பராமரிக்கணும், அதில் கணக்கு பதிவீடு பண்ணணும், மக்களுக்கு சேவையை வழங்கணும், அப்புறம் அரசுலேருந்து வர அரசுக்கிட்டேருந்து வர உத்தரவை நீங்கள் வந்து நிறைவேற்றணும். இதுதான் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட மெயின் ஒர்க்கு. ஸோ முக்கிய பொறுப்புகள் அப்படின்னு அப்படிங்கிறது என்னென்னா, ஸோ இதுவும் அதே தான், கிராம வருவாய் பதவிகளை வந்து பராமரிக்கணும். சிட்டா பட்டா அதில் வந்து பெயர் மாற்றம் நடக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து கரெக்டானு செக் பண்ணிக்கணும்.
கணக்கு வந்து ஒன்றுலேருந்து பதினஞ்சு கணக்கு வீடியோ இருக்கு இல்லையா? கணக்கு வீடியோன்னு எதை சொல்லணும்னா, ஆல்ரெடி நான் கணக்கு பற்றி வீடியோ போட்டுட்டேன், அதை கண்டிப்பாக பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த கணக்கு எல்லாமே பராமரிக்கணும். விஏஓக்கு புலன்களின் எண். ஸோ VAO எப்படின்னா VAO மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வில்லேஜ் அசிஸ்டண்ட்னா நீங்கள் மோஸ்ட்லி அந்த ஊர்லேயே தான் இருப்பீங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்கன்னா அது என்ன புலன் எண், அதை பற்றின அந்த டாக்குமெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தான் தெரிஞ்சுக்கிட்டு விஓக்கு ஒரு எப்படி அசிஸ்ட் பண்ணணும். அசிஸ்ட்னா அவங்களுக்கு வந்து இது இதுதான் சார், இது இதுதான் சார்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதே மாதிரி மக்கள் ஏதாச்சும் புகார் கொடுக்குறாங்க, ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நீங்கள் பதிவு செய்யணும். அரசுக்கு கொடுக்குற எல்லா திட்டத்தையும் கிராமத்தில் உள்ள எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி நில அளவு, கணக்கு பதிவு, அது தொடர்பான எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி கரெக்டாக உங்கள்கிட்ட அப்டேட்டடாக வச்சுக்கணும். அதுதான். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஜம்பந்தி அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஸோ இது ப்ரொனன்சியேஷன் பண்ணுறது வேற வேற இருக்கலாம், பட் இது வந்து கண்டிப்பாக எல்லா இன்டர்வியூலுமே கேட்குறது. ஸோ இது வந்து நான் இந்த உள்ள கண்டென்ட் அப்படியே நீங்கள் படிச்சுன்னு சொல்லலாம், இல்லை உங்களுக்கு புரியுறத வச்சும் சொல்லலாம். கிராமத்தில் வருடாந்திர வருவாய் பதிவுகள் அரசு அதிகாரிகள் சரிபார்த்து உறுதிப்படுத்தப்படும் ஆண்டு கணக்கு பரிசோதனை தான் ஜம்பந்தி. ஸோ இது என்னன்னா, ஒரு வில்லேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் வந்து எத் எவ்வளோ இடம் இருக்குது, அதில் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் வாங்குவோம், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எவ்வளோ, வாட்டர் டேக்ஸ் எவ்வளோ, இந்த மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் இருக்கும் ஒரு வில்லேஜ்ன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாங்களே. ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா, கிராம நிர்வாகத்தில் இருக்க அதிகாரிகள் யார் யார், விவோ அந்த மாதிரி தாசில்தார், அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தடவை செக் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ நஞ்சை இடம் இருக்குது, எவ்வளோ புஞ்சை இடம் இருக்குது, அந்த நில இதை வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக செக் பண்ணுவாங்க. பட்டா, அந்த பட்டாவில் வந்து ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, டேக்ஸில் ஏதாச்சும் மாறி இருக்கா, கவர்மெண்ட்லேருந்து வந்தது, இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக தான் அந்த புக்கில் மெயின்டைன் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் எழுதிட்டு இருக்க புக்கில் வந்து அது தப்பாக இருக்குங்கிறப்ப அதை வந்து மாற்றி, தவறுகள் இருந்தால் திருத்தப்படும்னு கொடுத்துருக்கேன் பாருங்க, அதை வந்து மாற்றி அந்த இதில் எழுதுவாங்க. இறுதியில் அந்த ஆண்டிற்கான நில வருவாய் கணக்கு முடிவடையும். ஸோ அந்த ஸ்பெசிஃபிக் ஒரு வருஷம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வருஷத்துக்கான நில வருவாய் எவ்வளோ வந்திருக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்துடும். ஸோ ஜம்பாந்தினா பேசிக்காக என்னன்னா, ஒரு நாலஞ்சு அதிகாரிகள் சேர்ந்து ஒரு வருஷத்துக்கான பதிவை வந்து செக் பண்ணுறது, இன்ஸ்பெக்ஷன் வர மாதிரி சொல்ல போகணும்னா, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் வரான்னு டக்குன்னு க்ளீன் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நாலாவது கொஸ்டின் என்னன்னா Pasali ஆண்டு. Pasali ஆண்டுமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Pasali ஆண்டு எதுலேருந்து எது வரைக்கும்னா ஜூலை ஒன்னாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் Pasali ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்க வருவாய்த்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதிகாரப்பூர்வ கணக்கு ஆண்டு. ஸோ இது எப்படின்னா, இப்போ ஒரு டேக்ஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வருஷம் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஜான்வரிலேருந்து டிசம்பர் அந்த மாதிரி இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேக்ஸ் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐஃபன் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு தான் உங்கள் வி நீங்கள் போய் டேக்ஸ் நேராக போட்டு பில் வாங்கினாலுமே அப்படி தான் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு வருஷம் தான் Pasali ஆண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நிலவரி, மேல் வரி, இந்த மாதிரி தீர்வை, இது எல்லாமே எதை பேஸ் பண்ணினா இந்த Pasali ஆண்டை பொறுத்து தான் கணக்கிடப்படுது. ஸோ ஒரு சில பேருக்கு நிறையா கன்ஃபியூஷன் இருக்கும், எனக்கே இருக்கும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜான்வரியில் போய் டேக்ஸ் கட்டிட்டு வந்துட்டேன், திரும்பி என்கிட்ட வந்து ஆகஸ்ட் மாதம் திரும்பி டேக்ஸ் கட்டுக்கன்னு கேட்குறப்ப ஒரு வருஷத்துல நான் ஏன் ரெண்டு தடவை கட்டணும்னு கேட்குறப்ப தான் எனக்கே இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. ஸோ இதை வந்து இதே கேள்வி உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ விவோ அசிஸ்டண்ட்டாக நீங்கள் தான் அவங்கள்ட்ட சொல்லணும். அதே மாதிரி இந்த Pasali ஆண்டுல நஞ்ச இடம் எவ்வளோ, புஞ்ச இடம் எவ்வளோ, இது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கணக்கு பண்ணி விவோ அசிஸ்டன்ட் அந்த நோட்டில் போட்டு எழுதி வச்சுப்பாங்க. இது வந்து கேலண்டர் ரேட் கிடையாது. கேலண்டர்னா ஜனவரிலேருந்து ஜனவரி, இல்லை தமிழ் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஏப்ரல்லேருந்து மார்ச் மந்த் சம்திங் வரும். ஸோ அதெல்லாம் கிடையாது. Pasali ஆண்டுங்கிறது ரெவன்யூக்கான ஆண்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வச்சிருக்க ஆண்டு. அடுத்தது கொஸ்டின் வந்து வருவாய்த்துறை எப்போது தொடங்கப்பட்டதுன்னு ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்காங்கன்னாங்க. ஸோ நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சுதந்திரத்துக்கு அப்புறம் ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு காலகட்டத்தில் வருவாய்த்துறை வந்து தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் எப்போ வந்து டேக்ஸ் பே பண்ணணும்னு கேட்டிருக்கேன். நான் மறுபடியும் சொல்லிட்டேன், ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், Pasali ஆண்டுங்களை அதில் தான் வந்து டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ ஜூலை Pasali ஆண்டு வந்து ஜூலை ஒன்றுலேருந்து ஜூன் முப்பது, இந்த வருஷம் ஜூலைலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் முப்பதுக்குள்ளே Pasali ஆண்டில் டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ உங்க நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பே பண்ண முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த மாவட்ட கலெக்டர், ஸோ மேபி யார் விவோ இல்லை தாசில்தார் வந்து டிசைட் பண்ணிடுவாங்க, இந்த மூணு மாசத்துக்குள்ள நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு வில்லேஜில் மைக்கில் வந்து சொல்லுவாங்க தெரு தெருவாக போய். ஸோ அந் அவங்க கொடுக்குற அந்த ஸ்பெசிஃபிக் டியூ டேட், டியூ டேட்டுன்னா அதான் அந்த காலக்கெடுக்குள்ளே நம்ம செலுத்தணும். ஸோ இதே எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். நீங்கள் Interview-வில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுங்கிறதான் பார்ப்பாங்களே தவிர மக் பண்ணி சொல்கிறீங்களான்னு பார்க்க மாட்டாங்க. அப்படியே படிச்சுட்டு மண்டையில் ஏற்றிட்டு போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த ஃபீல்டில் உங்களுக்கு இருக்கா இது, ஏன்னா முழுக்க முழுக்க விவோ அசிஸ்டண்ட்டுங்கிறது ஃபீல்டு ஒர்க்கு தான். ஸோ நான் சொல்கிறது ஒரு வேளை ஸ்லோவாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த யூடியூப்லேயே ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிற ஆப்ஷன் பாருங்கள். ஸோ மேபி இந்த கொஷின் ஆல்ரெடி தெரியும்னா கூட அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஷின் கூட போய் பாருங்கள். பேசிக்காக எனக்கு வந்து யூடியூப் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறீங்களா அதுதான் விஷயம். அடுத்தது வந்து இது வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா மெயின் எதுனா நெல் விவசாயம் தான் மெயினாக பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருமே.
ஸோ நெல் வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நீங்கள் போய் ஒரு இன்னைக்கு நாற்று நடுறீங்கன்னா அது எவ்வளோ நாளில் பயிர் வந்து அறுவடைக்கு தயாராகும்னா ரெண்டரைலேருந்து மூணு மாதம். இது எதுனா இப்போ நிறையா ஹைப்ரிட் நெல் வகை கொண்டு வந்துட்டாங்க. பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் அப்படிங்கிற மாதிரி வரும் ஒரு ஃபுல் ப்ராசஸ். ஸோ வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் நெல் நடுவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. ரெண்டரைலேருந்து மூணு மாதம் நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜாக தொண்ணூறு நாட்களே வந்து போதும் ஒரு பயிர் ஒரு நெல் வந்து முழுசு முழுசாக வளர்ச்சி அடைய. ஸோ அது வந்து எப்படின்னா ஹைப்ரிட் நெல், அதை நல்லா இது பண்ணிக்கோங்க. ஹைப்ரிட்னா ஒன்றும் இல்லை, கலப்பட நெல். நிறையா ரிசர்ச்லாம் பண்ணி இந்த நெல் ரெண்டு நெல் வகையை ஒன்றா சேர்த்து புது நெல் வகையை உருவாக்குறது தான் கலப்படம். ஸோ இது வந்து ஷார்ட் டியூரேஷனாக கம்மியான நேரத்தில் இது வந்து அறுவடைக்கு தயாராகிடும். அடுத்தது வந்து எஸ் நவீன நெல். இது வந்து விதை நெல் வந்து நவீன நெல்லுன்னா அதான் ஹைப்ரிட் நெல். விதை விதைக்கும் முறை அப்படின்னது வருஷத்துக்கு நாலு தடவை இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நான் சொல்றேன் மூணுலேருந்து நாலு தடவை. ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா வருஷத்துக்கு ரெண்டு தடவை, அது என்னன்னு கூட கேட்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். குருவை சம்பா ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு தான் பண்ணோம். குருவைங்கிறது எப்போ ஆரம்பிக்குன்னா ஜூன் ஜூலைலேருந்து ஆகஸ்ட் செப்டம்பர். இதுல தான் வந்து அந்த காவேரியில தண்ணி திறந்தோட சொல்லி விவசாயிகள் எல்லாம் வருஷம் வருஷம் போராடிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு அந்த த வர தண்ணி நெல்லுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஜூன் ஜூலைல ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட் செப்டம்பர். அடுத்தது வந்து சம்பா என்னன்னா செப்டம்பர்ல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, டிசம்பர்ல அது முடிஞ்சிடும். அடுத்தது தாளடிங்கிறது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா டிசம்பர்லேருந்து மார்ச் மந்த்து. ஸோ இன்னொன்று வந்து நவராய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட் டியூரேஷன், மார்ச்லேருந்து ஜூன் மந்த்து. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஏன் ரெண்டு மட்டும் தான் பண்ணாங்கன்னா அந்த ரெண்டுல தான் மழை பெய்யும். நீங்கள் ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் மழை பெய்யும். ஸோ அந்த குறிப்பிட்ட காலத்தில் நெல் விளைய வச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து புன்சை நிலம்னா ஒரு கிணறு இருக்கும், ஒரு போர் செட் முறையில் கொண்டு வந்துட்டோம். ஸோ போர் செட் இருக்க எல்லாமே வந்து தாளடி நவரை. இப்போ எங்கள் ஊர்லலாம் நாலு இதுவுமே போட்டு நாலு இதுவுமே அறுத்துருவாங்க. அந்த முடிஞ்ச அளவுக்கு முக்கால்வாசி நேரம் மூணு தாச்சும் கண்டிப்பாக போட்டுருவாங்க. குறும்பாய் குருவை சம்பா தாளடி மூணு இது கண்டிப்பாக நெல் போட்டு அறுத்துருவாங்க. ஸோ இந்த நாலு இது நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூன்லேருந்து ஆகஸ்ட்டு, செப்டம்பர்லேருந்து டிசம்பர், டிசம்பர்லேருந்து மார்ச், திரும்பி மார்ச்லேருந்து ஜூன். ஸோ மோஸ்ட்லி வந்து மூணு தான் பண்ண முடியும். நீங்கள் கேட்டாங்கன்னா கூட மூணு, ஒரு சில கட்டத்தில் நாலு சார் அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பிறப்பு மரணம், அது நேட்டிவ் சர்டிஃபிகேட், நிறைய சர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது எல்லாமே யார் கொடுப்பாங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் ஜென்ரலாக போய் டக்குன்னு செக் பண்ணீங்கன்னா விவோன்னு தான் வரும். பட் ஆக்சுவலி நீங்கள் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நேட்டிவ் சர்டிஃபிகேட்டாக இருக்கும், கீழே எடுத்து செக் பண்ணீங்கன்னா தாசில்தார் தான் சைன் பண்ணியிருப்பாரு. ஸோ இதை வந்து எழுதி தரதா அப்போ எழுதுவாங்க. இப்போ வந்து அஃபிஷியலாக வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணுறது யாருன்னா விவோ தான் செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு ஃபர்ஸ்ட் அப்ரூவ் பண்ணுவார். பட் சைன் வந்து வெரிஃபிகேஷன் கடைசியாக வந்து ஆவணத்தில் சைன் போட்டு உங்களுக்கு ஆவணத்தை கொடுக்கறது யாருன்னா தாசில்தார் தான். ஸோ இந்த மாதிரி என்ன கொஸ்டின் கேட்டாலுமே மோஸ்ட்லி தாசில்தார் தான் இருப்பார். தாசில்தாரே நீங்கள் கொடுத்துடலாம். அடுத்தது வந்து இந்த கொஸ்டின் எல்லாமே இது ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியாது, ஏன்னா இது நீங்கள் கிராமத்தை பொறுத்து. ஸோ எந்த கிராமத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதை பொறுத்து. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, எந்த கிராமத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க? இப்போ என் ஊர் வடசேரினா வடசேரியே போஸ்டிங் இருக்குங்கிறப்ப நான் வடசேரினே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா என் ஊர் பக்கத்தில் எந்த ஊர் இருக்கோ அந்த ஊர் நான் மென்ஷன் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க எந்த ஊரில் போஸ்டிங் இருக்குன்னு. அடுத்தது கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் கிராமத்துலேருந்து அந்த கிராமத்துக்கு எவ்வளோ? இப்போ நான் வந்து பக்கத்து ஊர் சொல்கிறேன், இங்கேருந்து அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது எங்கள் ஊர்லேருந்து பக்கத்து ஊர்னா நான் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சொல்கிறேன்னா அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் எப்படி போவீங்கன்னு கேட்பாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே பைக் இருக்கும், பைக்லேயே போகணுன்னு சொல்லுங்கள், சைக்கிள் சொல்லாதுங்க. சைக்கிள் தான் இருக்குது ப்ரோ, என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா ஒரு ஆப்ஷன் இது வந்து ட்ரிப் டிப்பு மாதிரி சொல்கிறேன். சைக்கிளை கொண்டு போய் அங்கே ஆஃபீஸ்லேயே நான் போட்டுருவேன் சார், நான் இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு லோக்கல் ஏரியா நான் சுற்றி போகிறது சைக்கிளை போய்ப்பேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் கிராமத்தில் எத்தனை ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்? இது வந்து உங்கள் கிராமமும் கேட்கலாம், நீங்கள் வேலை பார்க்க போகிற கிராமமும் கேட்கலாம். இது எக்ஸாக்டாக நம்பர்ல ஞாபகம் வச்சுக்கணும்னு இல்லை. ஒரு மூணு லட்சம் பெண்ணா மூணு லட்சம் ஆண், ரெண்டு லட்சம் பெண். ஸோ குழந்தைங்க வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் இருக்கும் சார் அப்படிங்கிறது குத்து மதிப்பாக சொன்னால் போதும். அப்புறம் உங்கள் கிராமத்துக்கு எவ்வளோ மக்கள் தொகை, உங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ மக்கள் தொகைங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த நாலு டீட்டெயிலுமே வந்து ஒவ்வொரு கிராம வைஸ் மாறும். ஸோ இந்த வீடியோ இந்த டீட்டெயிலாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். ஸோ அந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஊரோட டீட்டெயில்ஸ் எப்படி எடுக்கலாங்கிறது தெரியும். அதை போய் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. அடுத்தது இது பட்டா. பட்டாங்கிறது என்னன்னா இது ரொம்ப ரொம்ப கொஸ்டின் முக்கியமானது. அதனால தான் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படிலாம் போட்டிருக்கேன். பட்டாங்கிறது ஒன்றுமே இல்லை, உங்கள் இடத்துக்கு நீங்கள் தான் ஓனர் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற ஒரு ஃபார்ம் தான் பட்டா. அதில் என்னென்னலாம் எழுதி கொடுப்பாங்கன்னா, சர்வே எண், இடத்தோட எண், அதான் சர்வே எண், எவ்வளோ நிலப்பரப்பு, எவ்வளோ இது ஹெக்டேர் இல்லை ஏக்கர் எதுவோ அந்த கணக்கில் கொடுத்துருப்பாங்க. நில வகை என்ன வகை, நஞ்சையா புஞ்சையா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சொத்து விவரம் உள்ளது ஒன்று. ஸோ சிட்டா அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து கவர்மெண்ட்ல விஓ மெயின்டைன் பண்றது. இது உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. விஓ சிட்டா புக்குன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல என்ன, இப்போ கரண்ட் ஓனர் யாரு, இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் ஓனர் இருந்தாங்க, இந்த உங்க இடத்துல ஒரு இடம்னு இப்போ கன்சிடர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு பக்கத்து வயல் யாரு, அந்த சுத்தி இருக்கிற நான்கள்ல என்னென்ன, அது எவ்வளோ ஏரியா, அதுல என்ன விவசாயம், ஸோ இதுக்கு முன்னாடி தண்ணி எப்படி வந்துச்சு, இந்த மாதிரி மொத்த டீட்டெயிலுமே சிட்டா புக்ல இருக்கும். இதை விவோ ஆஃபீஸ்ல வச்சிருப்பாங்க, உங்கள்கிட்ட இதை கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அடங்கல்னா இது வந்து பட்டா மாதிரி தான். பட் பட்டா வந்து எதுக்குன்னா நீங்கள் வந்து வீடு கட்டியிருக்க இடத்துக்கு கொடுக்கறது. அடங்கல் என்னன்னா விவசாய இடம், விவசாய இடத்தோட உரிமையாளர் அவங்களோட என்னென்ன ஏரியா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நெல் போட்டிருக்காங்களா இல்லை வந்து தென்னை மரம் போட்டிருக்காங்களா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் சொல்லிட்டு எவ்வளோ ஏரியா இருக்குது அதை சொல்லிடுவாங்க. நான்களே அதெல்லாம் போட்டு கொடுக்கறது அடங்கல். இது பேசிக்கலி அடங்கல்னா என்னென்னா விவசாய இடத்துக்காக வாங்குறது. இது எதுக்கு மெயினாக வாங்குவாங்கன்னா விவசாயம் லோன் எடுக்கிறது, பயிர் காப்பீடு பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக இதை வாங்குவாங்க. ஸோ நத்தம் அப்படின்னா என்னென்னா கவர்மெண்ட்லேருந்து ஒரு வில்லேஜ் அப்படின்னு ஒரு இடத்த அறிவிக்கிறப்ப அதில் வந்து வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு தனியாக இடம், விவசாயம் பண்ணுறதுக்குன்னு தனியாக இடம், புறம்போக்கு தனியாக இடம்னு பிரிப்பாங்க. ஸோ வீடு கட்டுறதுக்குன்னு கவர்மெண்ட்லேருந்து பிரி பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு பேர் தான் நத்தம். இதில் மெயினாக வீடு கட்டி குடியிருப்பாங்க, மக்கள் எல்லாம் வாழுவாங்க. அப்போ நத்தம் புறம்போக்கு அப்படின்னா என்னென்னா வீடு கட்ட ஒரு இடம் பிரிச்சாச்சு, அடுத்தது விவசாயம் பண்ண ஒரு இடம் பிரிச்சாச்சு. ஒரு சில இடம் காலியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மக்கள் போய் வந்து வீடு கட்டிட்டு வாழ்வாங்க. ஸோ அது வீடு கட்ட உகந்த இடம் தான். பட் அஃபிஷியலாக வந்து அது நத்தம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுதான் நத்தம் புறம் புறம்போக்கு. நத்தம் புறம்போக்கு என்பது குடியிருப்பு வகை நிலமாக இருந்தாலும் அந்த நிலம் அரசு அல்லது பொது கையளிப்புக்கு வரலாம். ஸோ இது பேசிக்கலி என்னன்னா அரசு கவர்மெண்ட்டோட இடத்துல நீங்கள் போய் வீடு கட்டிட்டு வாழ்றது தான் நத்தம் புறம்போக்கு அப்படிங்கிறது. அடுத்தது என்னன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் யாரால் அனுமதிக்கப்படுகிறது? இது ஆல்ரெடி சொல்லிட்டேன், தாசில்தார் தான். Majority of the certificate tahsildar தான் இது பண்ணுறாங்க. வீட்டு வரி வந்து யார் சேகரிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் இல்லைன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி தான் வந்து வீட்டு வரி வந்து சேகரித்து அதுக்கான பில்லில் வந்து பிரசிடென்ட் இல்லை பஞ்சாயத்து செக்ரட்டரி தான் சைன் போட்டு கொடுப்பாங்க. அடுத்தது ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் வந்து யார் வந்து யார்கிட்ட இருக்குன்னா ரெவன்யூ பேஸ் பண்ண எல்லாமே வந்து விஓ கிட்ட தான் இருக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விஓ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வருவாங்க. ஸோ ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே விஓ கிட்ட தான் இருக்கும். எஃப்எம்பி அப்படிங்கிறது என்னன்னா நான் ஆல்ரெடி பட்டா சிட்டா அடங்கல் பற்றி சொன்னேன் இல்லையா, அதில் எல்லாமே என்ன இருக்குன்னா உங்கள் நேம் இடத்தோட அளவு தான் இருக்கும். எஃப்எம்பி அப்படின்னா உங்கள் நேம் எப்படி, உங்களோட இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, அது சதுரமாக இருக்கலாம் இல்லை முக்கோணமாக இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்கள் இடம் எப்படி இருக்குங்கிற அந்த டயக்ராம் போட்டு காட்டுறது தான் எஃப்எம்பி. இது ஒன்றுமே இல்லை, உங்கள் இடம் எப்படி இருக்குங்கிற டயக்ராம், பக்கத்துல எந்தெந்த இடம் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ், அவங்களோட பேர், உரிமையாளர் பேர் இருக்கலாம், இல்லை அந்த சர்வே நம்பர் போட்டு இருக்கும். ஒரு சர்வே நம்பரோட டயக்ராம் தான் எஃப்எம்இ அப்படின்னு சொல்றது. இது வந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் வெப்சைட்லேயே போய் எடுத்துக்கலாம். முன்னெல்லாம் விவோ ஆஃபீஸில் போய் நின்று எடுக்கணும், இப்போ எல்லாமே கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வந்துட்டு. அடுத்தது ஏ ரெஜிஸ்டர், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏ ரெஜிஸ்டர் என்னன்னா கிராமத்தில் இருக்க நில வருவாய் பதிவு. அதில் வந்து சர்வே நம்பரு, பட்டா நம்பர், உரிமையாளர் பெயர், அது அந்த எல்லா விஷயமே அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது அடிஷ்னலாக என்னன்னா இதோட நில வகை, என்ன வகையான லேண்ட் அது, அதில் என்ன நீர், எப்படி நீர் வருது, போர் செட் மூலியமாக வருதா, ஆறு மூலியமாக வருதா, குளம் மூலியமாக வருதா, அது என்னங்கிறது.
அது இல்லாமல் அடிஷ்னலாக அந்த சொத்து விவரம் எல்லாமே வந்து ஏ ரெஜிஸ்டரில் இருக்கும். பட்டா சிட்டா வெப்சைட் பேர் என்ன, இது கேட்டுக்கிட்டே இருக்காங்க நிறையா. அது e service dot T N dot G O V dot in. இதை வந்து ஒரு பேனா கொடுத்து உங்களை எழுத சொல்லி தான் இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஸோ பட்டா சிட்டாவோட அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். ஸோ பட்டா சிட்டாங்கிறது இது இந்த பேர் எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முன்னாடி வரைக்கும் பட்டா வேற சிட்டா வேற. இப்போ ரெண்டே கம்பைன் பண்ணி அஃபிஷியல் வெப்சைட்டாக ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. வெப்சைட்னா ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் போய் செக் பண்ணி இப்போ ஃபேஸ்புக் அதெல்லாம் செக் பண்ணுறீங்களே அந்த மாதிரி அது பேர் தான் வெப்சைட்டுங்கிறது. ஸோ பட்டா சிட்டாங்கிறது ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து எல்லாம் பட்டா சிட்டா எல்லா டீட்டெயிலும் ஒரே இடத்துல கம்பைன் பண்ணி வந்துடும் அது. அடுத்தது நஞ்சைனா என்ன, இதுன்னு வந்து நிறைய இதில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்பாங்க. நஞ்சைனா ஒன்றுமே இல்லை. நஞ்சை இடத்துக்கு அது வந்து ஒரு விவசாய இடம் தான். அந்த இடத்துக்கு போர் செட்டு, கால்வாய், குளம், பம்பு செட்டு, அதுலேருந்து வந்து தண்ணி வரும். ஸோ இவங்க வந்து மழை எப்போ பெய்யுங்கிறத நம்பி இருக்க மாட்டாங்க. தண்ணி அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து அவங்க விவசாயம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ புன்சை நிலம் அப்படின்னா என்னன்னா, இது வந்து ரெயின் வாட்டர் தான். மழை பெஞ்சா விவசாயம் பண்ணலாம், இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. இது எங்கன்னா என்ன மாதிரியான ஐட்டம்லாம் இதை போடுவாங்கன்னா, சோளம், கம்பு, ராகி, அந்த பருப்பு வகையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் விதைச்சி விட்டுட்டு வந்துடுவாங்க. மழை எப்போ பெய்யுதோ அது மழை ஒரு வேளை பெஞ்சிச்சுன்னா அது முளைச்சி வரும், இல்லைன்னா அவ்வளோதான், உங்களுக்கு நஷ்டம்தான். இது இல்லாமல் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்னென்ன இருக்குது அதை பேஸ் பண்ணி அந்த தாசில்தாருக்கு என்னென்ன கொஸ்டின் தெ தெரியுமோ அதை தான் உங்கள்கிட்ட கேட்பாரு. ஸோ உங்களோட பேசிக் நாலேஜ் என்னவோ அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏதாச்சும் ஒரு பேராகிராஃப் கொடுத்து படிக்க சொல்லுவாங்க, நீங்கள் திக்காமல் படிக்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம போய் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ தமிழ்நாட்டோட ரெவன்யூ மினிஸ்டர் யார், அப்போ இந்தியாவோட ரெவன்யூ மினிஸ்டர் யாரு, மினிஸ்டர்னா அமைச்சர், அமைச்சர் யாருன்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது இல்லாமல் லேண்ட் டீட்டெயில்ஸ், இப்போ வந்து ஒரு ஹெக்டர்னா எவ்வளோ, ஒரு ஏக்கர்னா எவ்வளோ, ஒரு ஸ்கொயர் ஃபீட்னா எவ்வளோ, ஸோ ஒரு குழிங்கிறது என்ன, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இடம் அளக்கிறதுக்கு விவோ அதோட வந்து அந்த இடம் அளக்கிறதுக்குன்னு உங்களோட தாலுக்குலேருந்து அந்த ஆஃபீஸர் வருவார், அவங்க கூட நீங்களும் போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போது இது இந்த ஸ்பேஸ் ஏன் நான் காலியாக விட்டேன்னா உங்களோட ஸ்டடி பொறுத்து தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஇ படிச்சிருக்கீங்கன்னா பிஇ பற்றி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோட வீடியோ கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி அவர் டிகிரி முடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இப்போ நாற்பது வயசு கிட்ட கொண்டு வந்ததுனால அவர் போய் அட்டன் பண்ணியிருக்காரு. பட் அவங்க வந்து டிகிரி படித்தப்ப என்னென்ன இருக்கோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் இப்போ கேட்டிருக்காங்க. பட் அவருக்கு பெருசாக சொல்ல தெரியலை. இன்னொரு விஷயம், அவர்கிட்ட ஒரு பேராகிராஃப் கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க. அவர் ரெண்டு இடத்துல திக்கிட்டே எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. ஸோ வேலை வந்து இது எப்படின்னா, இப்போ ஒரு பத்து பேர் அப்ளை பண்ணுறாங்க, பத்து பேர்ல நீங்கள் பெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை, நீங்கள் வந்து உங்களோட வேற யாராச்சும் பெஸ்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு தான் வேலை போகும். ஸோ பெஸ்ட்டாக இருக்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பெஸ்ட்டாக கொடுங்க. ஸோ அவ்வளோதான். Thanks for வாட்சிங். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த கொஷின் செட்ஸோட வேறு இது வந்து ஃபஸ்ட்டு செட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ செகண்ட் செட் இதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி டவுட்டில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே நான் அடுத்தது இன்டர்வியூவில் போடுறேன். ஸோ உங்களுக்கு என்ன வேறு கொஷின்ஸ் வேணும் இல்லை வேறு என்ன டாபிக் வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். So have a great day. Bye bye.